திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிச் செய்த மழைவேட்டல் திருப்பதிகம் முதலாம் திருமுறை. தலம் திருப்பறியலூர்வீரட்டம். பண் மேகராக குறிஞ்சி, ராகம் நீலாம்பரி, தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். கருத்தன் கடவுள் கனலேந்தியாடும் நிறுத்தல் சடைமேல் நிரம்பாமதியன் திருத்தம் உடையார் திருப்பரியலூரில் விருத்தல் என தகும் வீரட்டத்தானே. மருந்தன் அமுதன் மயானத்துள் மைந்தன் பெருந்தள் புனற்சென்னி வைத்த பெருமான் திருந்து மறையோர் திருப்பரியலூரில் விரிந்த மலர்ச்சோலை வீரட்டத்தானே. குளிர்ந்தார் சடையன் கொடும் சிலை விற்காமல் விழிந்தார் அடங்க வீந்தெய்த செற்றால் தெளிந்தார் மறையோர் திருப்பரியலூரில் மிளிர்ந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. பிறப்பாதியில்லான் பிறப்பார் பிறப்பு சிறப்பாதியந்தம் செலச் செய்யும் தேசன் சிறப்பாடுடையார் திருப்பரியலூரில் விரற்பாரிடம் சூழ வீரட்டத்தானே. கரிந்தாரிடுகாட்டில் ஆடும் கபாலி புரிந்தார் படுதம் புறங்காட்டிலாடும் தெரிந்தார் மறையோர் திருப்பரியலூரில் விரிந்தார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. அறவுற்ற நாணாக அனலம்பதாக செருவுற்றவர் புறம் தீயழச் செற்றான் தெருவில் கொடிசூர் திருப்பரியலூரில் வெறுவுற்றவர் தொழும் வீரட்டத்தானே. நரையார் விடையார் நலங்குள் பெருமான் அறையார் அரவம் அழகா அசைத்தான் திரையார் புனல் சூழ் திருப்பரியலூரில் விரையார் மலர்ச்சோலை வீரட்டத்தானே. வளைக்கும் எயிற்றின் அரக்கல் வரைக்கு இழைக்கும் படிதான் இருந்தேழையல் நம் திளைக்கும் படுக திருப்பரியலூரில் விளைக்கும் வயல் சூழ்ந்த வீரட்டத்தானே.
விளங்குள் மலர் மேல் அயனோத வெள்ளன் துளங்கும் மனத்தார் தொழத்தழலாய் நின்றான். இளங்கொம்ப நாளோடு இணைந்தும் பிணைந்தும் விளங்கும் திருப்பரியல் வீரட்டத்தானே. சடையன் பிறையன் சமன் சாக்கியரோடு அடையன் பிலாதான் அடியார் பெருமான். உடையன் புலியில் உரி தோல் அரைமேல் விடையல் திருப்பரியல் வீரட்டத்தானே. நறு நீர் உகும் காழி ஞான சம்பந்தன் வெறி நீர் திருப்பரியல் வீரட்டத்தானை. பொறி நீடரவல் புனைபாடல் வல்லார்க்கு அரும் நீடவலம் அரும் பிறப்பு தானே. திருச்சிற்றம்பலம்.